டிசி பஸ்ஸில் புக் பண்ணியிருந்தேன். பஸ் இப்போ வரும்.
நீங்க கிளாம்பாக்கத்துல போய் ஏறுங்க.
சார், நான் கோயம்பேட்டில் தான் புக் பண்ணியிருந்தேன்.
சார், நீங்க கோயம்பேட்டிலே புக் பண்ணியிருந்தாலும் கிளாம்பாக்கத்துல தான் ஏத்தணும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ கிளம்பக்கத்துக்கு எப்படி போகிறது?
கேளம்பாக்கம் இல்ல, கிளாம்பாக்கம்.
சரி, அங்கே எப்படி போகிறது?
இங்க இருந்து கார்ல போங்க.
காரில் போனால் எவ்வளோ ஆகும்?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாயா? சார், உங்கள் பஸ்ஸில் டிக்கெட்டே எழுநூறு சார்.
சரி, அப்ப ஆட்டோல போங்க.
ஆட்டோவில் போனால் எவ்வளோ வரும்?
அறுநூறு ரூபா ஆகும்.
அறநூறுவாயா?
சரி, நீங்க ஒண்ணு பண்ணுங்க. இங்க இருந்து அப்படியே கோயம்பேடு போறதுக்கு ஒரு ஆட்டோ பிடிங்க, ஐம்பது ரூபா ஆகும். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போறதுக்கு ஒரு நாற்பது ரூபாக்குள்ள தான் ஆகும்.
கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் பரிதாப நிலையை அம்பானி படத்தின் காமெடி நடிகரான சங்கர் அவர்கள் கலாய்த்த வண்ணம் விமர்சித்த காணொளி இணையத்தில் பரவி வருகிறது. தொடர்ச்சியாகவே கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாற்றி கீழம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டதற்கு மக்கள் தங்கள் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இதனால் தாங்கள் மிகவும் சிரமப்படுகிறோம் என்றும் நடுரோட்டில் நிற்கிறோம், அமைச்சர்கள் ஜாலியாக காரில் வலம் வருகின்றனர் என்று கூறி மக்கள் தங்களது கொந்தளிப்பை கூறி வருகின்றனர். புதிதாக அமைக்கப்பட்ட பேருந்து நிலையத்திற்கு கலைஞரின் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் பேருந்து நிலையம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்நிலையில் அப்பேருந்து நிலையத்திற்கு முறையான பேருந்துகள் இயக்கப்படவில்லை என்றும் பல மணி நேரம் காத்திருந்தாலும் பேருந்துகள் வருவதில்லை, ஊழியர்களிடம் அது குறித்து கேள்வி எழுப்பினால் அவர்கள் முறையாக பதில் கூறவில்லை, பதவி திமிரிலேயே திரிவதாகவும் மக்கள் தங்களது குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தனர். தொடர்ச்சியாகவே திமுகவினர் செய்யும் நலத்திட்டங்கள் எதுவும் மக்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதில்லை என்ற தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. திமுகவினர் செய்யும் இதுபோன்ற வேலையினாலே திமுக அரசின் மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்து வருவதும் கவனிக்கத்தக்கது.